கோவையில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு முறையாக முன்னேற்பாடுகளை செய்யாத அதிகாரிகளால் ஆம்புலன்ஸ் வாகனம் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி செல்ல வழியின்றி தவித்தது. கோவை வாலாங்குளம் ஸ்மார்ட் சிட்டி பூங்காவில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக ஏற்பாடு செய்திருந்த மாவட்ட நிர்வாகம் அதற்கு ஏற்ப பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ள போதிய காவலர்களை ஈடுபடுத்தவில்லை. இதனால் இளைஞர்கள் சிலர் ஆபத்தான முறையில் டிரான்ஸ்பார்மர் அருகேயும் ஸ்மார்ட் சிட்டி பூங்கா கூரைகள் மீதும் மின்சார ஜெனரேட்டர்கள் மீதும் ஏறி ஆபத்தான முறையில் நடனமாடினர். இவர்களை கட்டுப்படுத்தாத போலீசார் தலைக்கவசம் அணியாமல் வந்ததாக கூறி வசூல் வேட்டையில் கவனம் செலுத்தி வந்தனர். அப்போது ஆம்புலன்ஸ் வாகனம் ஒன்று கடும் போக்குவரத்து நெரிசலில் நகர முடியாமல் சிக்கி தவித்தது. ஆங்கில புத்தாண்டையொட்டி மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானைக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வெள்ளிக்கவசம் சாற்றப்பட்டது.